ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to Sweet Ammu channel.
500 ரூபா.
நான் இப்போ என்ன வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பெட்ஸ் வளர்த்துருந்தேன், ஒரு பேர்ட்ஸ் வளர்த்துருந்தேன்.
ம்.
அதோட ஜேர்னி பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன்.
வந்து போய் பாருங்க எப்படி இருக்கு.
ஆல்ரெடி இந்த பேர்ட்ஸ் வந்து நான் வளர்த்துட்டு இருந்தேன்னா நானாக வந்து காசு கொடுத்து எந்த பெட் ஷாப்லேயும் போய் வாங்கிட்டு வரல.
இன்னொரு பேட்டரி நல்ல பேட்டரி இருக்குது. அதனால அன்னைக்கு பேட்டரி.
கடவுள் இது எனக்கு கொடுத்த கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்லணும். எங்கள் வீட்டு ஃப்ரண்ட்டில் வந்து எலுமிச்சை மரம் ஒன்று இருந்தது. எலுமிச்சை மரத்தில் இந்த பேர்ட்ஸ் வந்து கூடு கட்டி வச்சுருந்தாங்க.
டிஸ்கோ.
கூடு கட்டி வச்சிருக்கும் போது என்ன ஆச்சு வந்து, குரங்கு வந்து இந்த கூடை கலைச்சி விட்டுடுச்சு.
ம்.
கூடை கலைச்சதுனால குட்டி எல்லாம் எல்லா பேர்ட்ஸும் வந்து கீழே விழுந்துடுச்சு. அவங்க அம்மா அப்பாவால் அவங்கள காப்பாற்ற முடியல.
ம்.
அதனால் விட்டுட்டு அவங்க பறந்து போயிட்டாங்க.
ம். இருக்கும் இருக்கும்.
இந்த பேர்ட்ஸை வந்து நான் தான் எடுத்து வளர்த்தேன்.
எவ்வளோ வேணால் ஆ.
எவ்வளோ ஒரு சின்ன சிக்கில் பார்த்தீங்களா, அவங்களுக்கு கத்த மட்டும்தான் தெரியும்.
பிரான்ச்சுக்கும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் இருக்கும்.
யார் என்ன எப்படி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ரொம்ப ரொம்ப சின்ன சிக்ஸ், சாப்பிட கூட தெரியாது.
இன்னொரு பிரான்ச்சுக்கு தனித்தனியாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் வந்து பாருங்க.
அவங்களுக்கு கஞ்சி வச்சு தான் நான் ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தீங்களா எவ்வளோ சின்ன சிக்ஸாக இருந்தான் பார்த்தீங்களா. அவங்க தான் இப்போ இந்த ஸ்டேஜில் வளர்ந்துருக்காங்க.
வந்து நேரில் பாருங்க. எவ்வளோ நல்லா தான் இருக்குது.
நல்லாவே வளர்ந்துட்டாங்க. நல்லாவே நான் 2 மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஃபீட் பண்ணுவேன்.
சூப்பராக இருக்கும்.
நைட்லேயும் சரி பகல்லையும் சரி. அதுக்கப்புறம் வந்து அவங்களா வந்து சாப்பிட கற்றுக்கிட்டாங்க.
வேணாம் வேணாம் ஒரு மணி நேரம் கேட்கணும்.
அவங்களுக்காக நான் கூடெல்லாம் கட்டி கொடுத்தேன்.
ஒரு மணி நேரம் போகிற தான் ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி பிரான்ச்சுக்கு போகிறதுக்கு மூஞ்சி கிளம்பிடலாம்.
ஒரு பெரிய தட்டில் வந்து தண்ணி, ஒரு பெரிய பெரிய பவுலில் தண்ணி வச்சுருந்தேன். தானிய வகைகள்லாம் தனியாக போட்டு வச்சுருந்தேன்.
வந்து பாருங்க.
அவங்களே அதில் குளிச்சுப்பாங்க, அவங்களே வந்து சாப்பிட கற்றுக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் நான் எங்கே போனாலும் என்னை விட மாட்டாங்க. என்கிட்ட வந்து செம்மையாக பெட்டாயிட்டாங்க, ரொம்ப பெட்டாயிட்டாங்க என்கிட்ட.
பஸ்ஸுலாம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படின்னா இன்னைக்கு வந்து காலையில் இதுலேருந்து கிளம்புற போய் டக்குன்னு நடந்து போகிற பிரச்சனை இல்லை.
நான் எந்த ரூம்குள்ளே போனாலும் என்னை தேடி வந்துடுவாங்க. அந்த இடத்துல பசி வந்துருச்சுன்னா ஷோல்டர் மேலே உட்காந்து கத்த ஆரம்பிக்கிறது.
அங்கேருந்து எழுந்து நேரு போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கின்னு அந்த டைமில் ஒரு வந்து இறங்கிக்கின்னு பிரான்ச்சுக்கு போய் பிரின்சிபால் அது இதுன்னு போய் இருக்கும்.
சாப்பாடெல்லாம் இன்க்ளூடிங் சாப்பாடெல்லாம் கூட சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இட்லி, தோசை, சாப்பாடு, நான் என்னெல்லாம் சாப்பிட்றேனோ என் கூட உட்காந்து உட்காந்து அதையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நான் பெட்ரூம்குள்ளே போனால் பெட்ரூம்க்கு வருவாங்க, ஹாலில் இருந்தால் ஹாலில் வருவாங்க.
ம்.
இவங்களுக்காக எங்கள் வீட்டில் நாங்கள் ஃபேனே போடாமல் வச்சுருந்தோம்.
ம்.
ஏன்னா ஃபேன் ஓடிட்டே இருந்துச்சுன்னா வந்து ஃபேனில் அடிபட்டு எதுனா அசம்பாவித்தனம் ஆகிடுமோன்ட்டு நாங்கள் ஃபேன் கூட போடாமே, நான் அவங்க வளர்கிற வரைக்கும் ஃபேன் கூட போடலை.
ம். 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 ம்.
ஃபேன் கூட நாங்கள் யூஸ் பண்ணிக்கல. நைட்டில் மட்டும்தான் ஃபேன் போடுவேன்.
ம். ஓகே.
ஏன்னா நைட்டில் அவங்கள கூண்டுக்குள்ளே அவங்க போயிடுவாங்க. அவங்க போனதுக்கப்புறம் நான் ஃபேன் போட்டு விட்டுருவேன்.
ம்.
அதோட அவங்க காலையில் வர டைம் எனக்கு தெரியும்.
ம்.
அவங்க எழுந்து வெளியே வரத்துக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணிடுவேன். நான் அப்படியே தான் வளர்த்தேன்.
ம்.
சந்தோஷமாக சாப்பாடெல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள்.
ம்.
கையிலலாம் உட்காருவாங்க. நான் கம்மல் போட்டிருந்தாலும் சரி, நான் செயின் போட்டிருந்தா சரி, தலையில் பூ வச்சுருந்தா சரி, எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி விளையாடுவாங்க.
ம். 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 ம்.
சந்தோஷமாக விளையாடுவாங்க பாருங்கள். செயினை பிடிச்சி இழுக்கிறது, காதை பிடிச்சி இழுக்கிறது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்.
ம்.
கடவுள் எனக்கு கொடுத்த கிஃப்ட் இவங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் நான். இப்போ தான் வந்து நான் லவ் பேர்ட்ஸ் வந்து இப்போ நானாக வந்து பெட் ஷாப் போய் வாங்கிட்டு வந்த பெட்ஸ் அவங்க. இவங்க வளர்த்ததுனால தான் அவங்க மேலே ஒரு ஆசை எனக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப பெட் ஆயிட்டாங்க இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் வந்து நல்லா சாப்பிட ஆரம்பித்தாங்க, நல்லா வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. இந்த பாருங்கள், நட்ஸ்லாம் கொடுப்பேன் நான், நட்ஸ்லாம் கொடுப்பேன், சாப்பிடுவாங்க. காலையில் தினமும் வெளியே போவாங்க. காலையில் ஒரு 9-10 மணிக்கு வெளியே கிளம்பிடுவாங்க. சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு வெளியே வந்துடுவாங்க, வீட்டுக்கு வந்துடுவாங்க. இதே மாதிரி தான் வந்து ஒரு மாதம் வெளியே போயிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு 6 மணி ஆயிடுச்சுன்னா அவங்க வர டைம் வந்துடும்னு ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருவேன் நான். தினமும் போயிட்டு போயிட்டு வந்தாங்க. சுதந்திரத்தில் பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு மீட்டிங்கு, அது கட்டணுன்றதுனால அதுதான் அதான் சொல்கிறேன்.
அதனால் வெளியே போக ஆரம்பித்தாங்க. போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு நாள் நான் எதிர்பார்த்தேன், அவங்க வரவே இல்லை. வெளியே தான் அவங்களோட சுதந்திரம் இருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க.
வரேன் வரேன்.
அதனால் வெளியவே இருந்துட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, வரேண்ணா.
ஆனால் அடிக்கடிக்கு மரத்துக்கிட்டலாம் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க.
ஆ, நீ என்ன சொன்ன? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுத்துன்னு வரேன்ப்பா, வந்து கடைக்கு வந்து ஃபோன் பண்ண சொன்னேன்.
2 நாள் மாடி வெளியே போயிட்டு அப்புறம் கூட மாடிக்கு வந்தாங்க.
ஃபோட்டோ ஆர்டர் பண்ண சொன்னேன்.
ஆனால் இப்போ அவங்க என்கிட்ட இல்லை.